எங்கள் அன்பின் பரிசுத்த பரலோக தந்தையே இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, அருள் தரும் இந்த கல்வாரி திருப்பலியிலே ஒரே குடும்பமாக இணைந்து ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆராதனைக்குரியவரே, நாங்கள் உம்மை போற்றவும் புகழவும் ஆராதிக்கவும் எங்களை இந்த மாலை பொழுதில் தகுதியுள்ள பிள்ளைகளாக மாற்றியருளும். இதோ, நீ என்னை நோக்கி அழைத்தால் நான் உனக்கு செவி கொடுப்பேன் என்று சொன்னீரே. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நம்பிக்கையோடு உம்மை கூவி அழைக்கின்றோம். ஆண்டவரே, செவி கொடுத்தருளும். ஆண்டவரே, சிறப்பாக இந்த நாளிலே நாங்கள் துன்பங்கள், எங்களுடைய துயரங்கள், வேதனைகள் அனைத்தையும் திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கின்றோம். துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் தாங்கிக் கொள்வதற்கான மனப்பக்குவத்தை கொடுத்தருளும். சந்திப்பதற்கான ஆற்றலை கொடுத்தருளும். வல்ல தந்தையே, எமது வாழ்வில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள இன்றே இப்போதே எங்களை ஆசீர்வதிப்பீராக. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொன்னீரே. ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபுறம் வெட்டக்கூடிய வாளினும் கூர்மையானது என்பதை உணர்ந்து உம்முடைய பிள்ளைகளுக்குரிய உணர்வோடு ஆண்டவரே நாங்கள் உம்மை கெஞ்சி கேட்கின்றோம். எங்களை ஆசீர்வதித்தருளும். அன்பான ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் நீரோடைக்கு அருகில் நடப்பட்ட மரங்களைப் போல எந்நாளும் செழித்து வளர ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த மாலை பொழுதை ஆசீர்வதித்தருளும். இதோ வருகின்ற இரவை ஆசீர்வதித்தருளும். நல்ல உறக்கத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். உம்முடைய காவல் தூதர்கள் கட்டளையிட்டு எங்களது இரவு பயணத்தை ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. மனதிலும் உள்ளத்திலும் அமைதியை தந்தருளும். ஆண்டவரே, உடலில் உள்ள நோய்களை எல்லாம் குணமாக்கியருளும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.